இறைவன் கொடுப்பது நல்லதோ கெட்டதோ எதற்கும் ஒரு காரணம் இருக்கும். அது ஒரு பிரசித்தி பெற்ற கோவில். அந்த கோவிலை தினமும் சுத்தம் செய்வது, பூஜைக்கு தேவையான ஏற்பாடுகளை செய்வது என்று அந்த கோவிலையே தனது உலகமாக கொண்டு வாழ்ந்து வந்தான் ஒரு பக்தன். தினமும் ஏராளமான மக்கள் வந்து இறைவனை தரிசனம் செய்த வண்ணம் இருப்பர். இவை அனைத்தையும் எப்போதும் பார்த்து கொண்டிருக்கும் அந்த பக்தனுக்கு ஒரு எண்ணம் தோன்றியது. இறைவன் இப்படி எல்லா நேரமும் நின்று கொண்டே இருக்கிறாரே, அவருக்கு கால் வலிக்காதா, சோர்வாக இருக்காதா என்று எண்ணிய பக்தன் இறைவனிடம், எல்லா நேரமும் இப்படி நின்று கொண்டே இருக்கிறீர்களே, உங்களுக்கு பதிலாக நான் வேண்டுமானால் இன்று ஒரு நாள் நிற்கிறேன், நீங்கள் சற்று ஓய்வு எடுத்துக் கொள்கிறீர்களா என்று அப்பாவியாக கேட்டான் அந்த மனிதன். அதற்கு இறைவன் சிரித்துக்கொண்டே, எனக்கு பதிலாக என்னுடைய இடத்தில் நீ நிற்பதில் எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் அதற்கு ஒரு முக்கியமான நிபந்தனை இருக்கிறது. நீ என்னை போல ஆடாமல் அசையாமல் நிற்க வேண்டும். வருகின்ற பக்தர்களுக்கு புன்முறுவலுடன் ஆசி மட்டுமே வழங்க வேண்டும். உன்னிடம் யார் எதை கேட்டாலும் எதை பற்றி சொன்னாலும் வாய் திறந்து பேசாமல் அமைதியாக இருக்க வேண்டும். அதை போலவே உன் கண் முன்னே எது நடந்தாலும் கண்டு கொள்ளாமல் இருக்க வேண்டும். இதற்கெல்லாம் ஒப்புக்கொண்டால் இன்று நீ என்னை போல நிற்கலாம் என்று சொல்ல பக்தனும் உடனே சரி என்று தலையாட்டினான். மறுநாள் பொழுது விடிந்ததும் பக்தன் கடவுளாகவும் கடவுள் பக்தனாகவும் மாறினர். அந்த மாற்றத்துக்கு ஏற்ப அவரவர் பணியை செய்ய தயாரானார்கள். முதலில் ஒரு மிகப்பெரிய செல்வந்தன் வந்தான். தன் வியாபாரம் சிறப்பாக இருக்க வேண்டும் என்று இறைவனிடம் பிரார்த்தனை செய்துவிட்டு ஒரு பெரிய தொகையை உண்டியலில் காணிக்கையாக போட்டான். பின்பு ஏதோ யோசனையுடன் இருந்தவன் தான் கொண்டு வந்த பணப்பையை மறந்துவிட்டு வேகமாக வெளியே சென்று விட்டான். சிறிது நேரம் கழித்து ஒரு பரம ஏழை கோவிலுக்கு வந்தான். அவனிடம் உண்டியலில் போட ஒரே ஒரு ரூபாய் மட்டுமே இருந்தது. என்னால் உனக்கு தர முடிந்தது இது மட்டும்தான். என்னை மன்னித்து விடு இறைவா. என் குடும்பத்தின் அடிப்படை தேவைகளை கூட பூர்த்தி செய்ய முடியாமல் தவிக்கின்றேன். என் வறுமையை போக்க நல்ல வழியை நீதான் காட்ட வேண்டும் என்று மனமுருக கண்களை மூடி நம்பிக்கையுடன் பிரார்த்தனை செய்தான். சில வினாடிகள் கழித்து கண்களை திறந்தவனுக்கு அந்த செல்வந்தன் தவறவிட்ட பணப்பை கண்ணில் பட்டது. அதை கையில் எடுத்து திறந்து பார்த்தவனுக்கு ஆச்சரியம் தாழ முடியவில்லை. அந்த பையில் பணத்துடன் தங்க காசுகளும் சில வைரங்களும் இருந்தன.
தன் வறுமையை போக்க இறைவன் தந்த பரிசாக நினைத்து கடவுளுக்கு நன்றி கூறிவிட்டு அதை எடுத்து சென்று விட்டான். இறைவன் இடத்தில் நின்று கொண்டிருந்த அந்த பக்தனும் எதுவும் சொல்லாமல் அதே புன்சிரிப்புடன் அமைதியாக நின்று கொண்டிருந்தான். சிறிது நேரம் கழித்து ஒரு கப்பல் வியாபாரி வந்தான். நீண்ட தூரம் பயணமாக கப்பலில் அன்று அவன் செல்ல இருப்பதால் இறைவனை தரிசித்து அவரிடம் ஆசி பெற வேண்டி வந்தான். இறைவனிடம் பிரார்த்தனை செய்து கொண்டிருந்தான். அந்த நேரம் பார்த்து பணப்பையை தொலைத்த செல்வந்தன் காவலர்களுடன் கோவிலுக்கு திரும்பி வந்தான். அங்கு கப்பல் வியாபாரி மட்டுமே நின்று பிரார்த்தனை செய்து கொண்டிருந்தான். அவனை பார்த்த செல்வந்தன், இவர்தான் என் பணப்பையை எடுத்திருக்க வேண்டும், இவரை பிடித்து விசாரியுங்கள் என்று காவலர்களிடம் கூற, காவலர்களும் அந்த கப்பல் வியாபாரியை அழைத்துச் செல்ல தொடங்கினர். இதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த இறைவன் இடத்தில் இருந்த பக்தன், இது நியாயமா? அப்பாவி ஒருவன் தண்டிக்கப்படக்கூடாது, இனியும் என்னால் சும்மா இருக்க முடியாது என்று கூறி, கப்பல் வியாபாரி திருடவில்லை, தவறு அவர் மீது இல்லை என்று உண்மையை கூற, கப்பல் வியாபாரி இறைவனுக்கு நன்றி கூறிவிட்டு அங்கிருந்து புறப்பட்டார். சூரியன் கொஞ்சம் கொஞ்சமாக மறைந்து இருள் சூழத் தொடங்கியது. கோவில் நடையும் மூடப்பட்டது. இப்போது இறைவன் வந்து அந்த பக்தனிடம், எப்படி இருந்தது ஒரு நாள் இறைவன் பணி என்று கேட்டார். மிகவும் கடினமாக இருந்தது. உங்கள் வேலை எவ்வளவு கஷ்டம் என்பதை புரிந்து கொண்டேன். ஆனால் இன்று ஒரு நல்ல காரியம் செய்தேன் என்று கோவிலில் நடந்ததை சொன்னான் பக்தன். இறைவன் தன்னை பாராட்டுவார் என்று எதிர்பார்த்த பக்தனிடம் கோபமாக, ஏன் இப்படி செய்தாய் என்று கேட்டார் இறைவன். நாம் ஏற்படுத்திக் கொண்ட ஒப்பந்தப்படி நீ ஏன் நடந்து கொள்ளவில்லை? என்ன நடந்தாலும் பேசக்கூடாது, அசையக்கூடாது என்ற என் நிபந்தனைகளை ஏன் மீறினாய்? உனக்கு என் மீது நம்பிக்கை இல்லை. இங்கு வருவோரின் மனநிலை என்ன என்று எனக்கு தெரியாதா? செல்வந்தன் அளித்த காணிக்கை தவறான வழியில் வந்தது. அப்படி மொத்தமாக உள்ள செல்வத்தின் ஒரு சிறு துளிதான் இது. ஒரு துளி செல்வத்தை எனக்கு காணிக்கையாக கொடுத்துவிட்டு பல கோடிகளை நான் தர வேண்டும் என்று எதிர்பார்க்கின்றான். ஆனால் அந்த ஏழை கொடுத்ததோ அவனிடம் இருந்த ஒரே ஒரு ரூபாய். அதையும் என்னிடம் கொடுத்துவிட்டு என் மீது முழு நம்பிக்கை வைத்து என்னை வணங்க வந்தான். இந்த சம்பவத்தில் கப்பல் வியாபாரியின் மீது தவறு எதுவும் இல்லை. இருந்தாலும் இன்று திட்டமிட்டபடி அவன் கப்பல் பயணம் செய்தால் விபத்தை சந்திக்க நேரிடும். புயலில் சிக்கி அவனும் அவன் கப்பலும் காணாமல் போய்விடுவார்கள். அதில் இருந்து அவனை காக்கவே தற்காலிகமாக திருட்டு பட்டம் சுமக்க வைத்து சிறைக்கு அனுப்ப நினைத்தேன். அந்த ஏழைக்கு தந்த பணம் அவனுக்கு சென்று சேர வேண்டியது காலத்தின் கட்டாயம்.
அவன் அதை நான் கொடுத்ததாக எண்ணி போற்றுவான். இதன் மூலம் அந்த செல்வந்தனின் பாவங்கள் கொஞ்சமாவது குறைக்கப்படும். அவன் பாவ பலன்கள் துளியாவது குறையும். இப்படி ஒரே நேரத்தில் அனைவரையும் நான் காக்க நினைத்தேன். ஆனால் நீயோ என் எண்ணங்கள் எல்லாம் உனக்கு தெரியும் என்று நினைத்து உன் எண்ணங்களை செயல்படுத்தி அனைத்தையும் மாற்றிவிட்டாய் என்று கோபம் குறையாமல் இறைவன் கூறினார். இறைவனின் காலில் விழுந்து தன் தவறுக்கு மன்னிக்க வேண்டினான் பக்தன். இப்போது புரிந்து கொள், நான் செய்யும் ஒவ்வொரு செயலுக்கும் காரணம் இருக்கும். அது எல்லாவற்றையும் மனிதர்களால் புரிந்து கொள்ள முடியாது. அவர்களின் நன்மை தீமைகளை கணக்கிட்டே ஒவ்வொரு செயலும் நடைபெறுகிறது. அவரவர் பாவங்களை பொறுத்து நன்மையும் தீமையும் ஏற்படுகிறது. நான் கொடுப்பதிலும் கருணை இருக்கிறது, கொடுக்க மறுப்பதிலும் கருணை இருக்கிறது என்று இறைவன் சிரித்தபடியே கூற பக்தன் கண்ணீர் மல்க கேட்டுக்கொண்டிருந்தான். வாழ்வில் நம்மை சுற்றி நடக்கும் பல சம்பவங்களுக்கான காரணங்களை நம்மால் புரிந்து கொள்ள முடியாது. இறைவன் ஒவ்வொன்றிலும் ஒரு காரணத்தை மறைத்து வைத்திருப்பான். அதை அறிந்து கொள்வதில்தான் நாம் அனைவரும் வேறுபடுகின்றோம். இறைவனிடம் நம்பிக்கை வைத்து எல்லாம் நமது நன்மைக்கே என்ற பக்குவத்தை வளர்த்து கொண்டால் எப்படிப்பட்ட சோதனைகளிலிருந்தும் விடுபட முடியும். எதையும் முழுமையாக நம்புவோம். நம்பினோர் கைவிடப்படுவது இல்லை. இது 4 மறைகளிலும் கூறப்பட்டிருக்கும் தீர்ப்பு என்பதை உணர்ந்து கொள்வோம். நன்றி, வணக்கம்.